ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எடப்பாடிக்கு வந்து பாஜக கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டே வந்து இதுதான். தமிழக மக்கள் மேலே வந்து அக்கறை இருக்கிற யாருமே வந்து பாஜக கூட கூட்டணி வந்து வைக்க மாட்டாங்க. ஆனால் எடப்பாடி Palanisamy வந்து கூட்டணி வச்சதோட மட்டும் இல்லாமல் மைக்கு கிடைக்கிற இடத்துலலாம் வந்து அவரை பிடிக்காதவங்க எல்லாரையுமே வந்து அவர் வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அந்த EPSக்கு கொடுத்துருக்க அசைன்மெண்ட் வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரி stalin அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அதை நம்ம இப்போ வந்து பார்ப்போம்.
மாநில நலன்களை புறக்கணிச்சு மாநில உரிமைகளை பறிச்சு, இன்னும் சொல்லணும்னா மாநிலங்களே இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தோடு செயல்படுகிற ஒன்றிய பாஜக கூட எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவும் கூட்டணி வச்சுக்கிட்டு அடிமை சாசனம் எழுதி கொடுத்த தலையாட்டி பொம்மையா இருக்காங்க. பாஜகவை அதிமுக ஆதரிப்பதற்கு ஏதாவது கொள்கை அடிப்படை இருக்கா? பொது காரணம் இருக்கா? மக்கள் நலன் அடிப்படையா ஏதாவது இருக்கா? குறைந்தபட்ச செயல் திட்டம் ஏதாவது இருக்கா? எந்த கோரிக்கையாவது முன் வச்சு கூட்டணி சேர்ந்திருக்கிறாங்களா? எதுவும் கிடையாது. தவறு செஞ்சவங்க அத்தனை பேரும் அடைக்கலமாகி தங்களுடைய தவறுகளிலிருந்து தப்பிப்பதற்காக வாஷிங் மிஷின் தான் பாஜக. அந்த வாஷிங் மிஷின்ல உத்தமராகி விடலாம்னு குதிச்சிருக்கக்கூடிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி Palanisamy அவர்களை எப்படி பயன்படுத்தி இருக்கிறாங்க என்றால், கூட்டத்துக்கு கூட்டம், மேடைக்கு மேடை, தெருவுக்கு தெரு சென்று தன்னுடைய கூட்டணிக்கு யாராவது வருவாங்களான்னு ஆள் சேர்ப்பதற்கான அசைன்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. அவரோ மைக் கிடைச்சா போதும்னு தங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கெல்லாம் விருப்பம் போல திட்டிக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டின் நலன்களையும் தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் உண்மையான அக்கறை கொண்ட யாரும் பாஜகவோட கூட்டணிக்கு போக மாட்டாங்க.